நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது சேப்பங்கிழங்கு செடி. அந்த செடியுடைய இலைகள் வந்து இப்படி தான் இருக்கும். இதனுடைய தண்டு பகுதி தான் இப்போ நம்ம சமைக்க போகிறோம். இது சேமந்தண்டுன்னு சொல்லுவோம். சேப்பங்கிழங்குடைய தண்டு பகுதி சேமந்தண்டு. இது வந்து அவ்வளோ முக்கியத்துவம், மருத்துவ குணம் நிறைஞ்சிருக்கு. இதில் கால்சியம் நிறைய இருக்கிறதுனால எலும்புக்கு பலம் கிடைக்கிது. நரம்பு மண்டல ஆரோக்கியம் சீராக வச்சுக்கும். இது மன அழுத்தத்தையும் குறைக்கக்கூடிய இந்த சேமந்தண்டை எப்படி சமைக்கிறதுன்னு பார்க்கலாம். இதை கட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு ஆயிலை நம்ம கையில் அப்ளை பண்ணிக்கலாம். நல்லெண்ணெய், கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய், எந்த எண்ணெயை வேணாலும் கையில் தடவிக்கிட்டு அப்புறம் அதோடைய தோலை வந்து உரிக்கணும். அந்த தோலை உரித்து எடுத்துகிட்டு தான் நம்ம சமைக்கிறோம். இப்போ வாழைத்தண்டுக்கு எப்படி மேலே தோலை உரிச்சிட்டு சமைக்கிறோமோ அது மாதிரி சேமந்தண்டுக்கும் தோலை உரிச்சிட்டு தான் சமைக்கணும். இது ரொம்பலாம் அரிக்காது. நம்ம ப்ரிகாஷனாகவே கையில் எண்ணெய் தடவிக்கிட்டு நம்ம தோல் உரித்தோன்னா நமக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். லைட்டாக தான் இச்சிங் தெரியும், ஆனால் எனக்கு எதுவுமே தெரியல. நல்லெண்ணெய் தடவிக்கிட்டேன், அதனால் எனக்கு எதுவுமே தெரியல. பாருங்கள், இந்த சேமந்தண்டை இப்படித்தான் நம்ம தோலை உரிக்கணும். வாழைக்காய், வாழைத்தண்டு இதெல்லாம் தோல் உரிக்கிற மாதிரி இந்த மாதிரி தோல் உரித்து தான் இதை நம்ம சமைக்கணும். ரொம்ப ஈஸியாக வந்துடும். இது நம்ம உடல், இது நீர் அதிகமாக நீர்நிலை இருக்கிற இடத்துல தான் இது ரொம்ப வளரும். இது நம்முடைய உடல் சூட்டை வந்து தணிக்கும். அதனாலேயே நல்லெண்ணெய் ஊற்றி தான் நம்ம சமைக்கிறோம். இது வாத நோய்களை சரி பண்ணும். தாய்ப்பால் கொடுக்குற தாய்மார்களுக்கும் ரொம்ப நல்லது. அந்த தாய்ப்பால் இன்க்ரீஸ் ஆகும் இதனால். இந்த சேமந்தண்டு எங்கே கிடைச்சாலும் இதை வாங்கி சமைச்சிருங்க. இந்த இளங்குருத்து இருக்குது பார்த்தீங்களா, அந்த குருத்து இலையை கூட சமைச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ மெடிசினல் வேல்யூ இது நிறைஞ்சது. மன அழுத்தம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த சேமந்தண்டு சாப்பிடும்போது அது ரொம்ப நம்மளை குறைச்சிரும். தோல் நோய், தோலில் வந்து நமக்கு எந்த விதமான ஸ்கின் டிசீஸ் இருந்தாலும் அதையும் கண்ட்ரோல் பண்ணிடுது. இதில் சிகப்பு நிறமாக இருக்குது பார்த்தீங்களா, இது ஒரு பொட்டாசியம் இதில் அதிகமாக இருக்கிறதுனால தான் அதோடைய நிறம் இப்படி இருக்குது. இது ஒரு டைம் அலசிட்டு அப்புறம் வேக போடுவோம். இதுக்கு புளி தேவை. புளி கரைச்சி வச்சுக்குவோம். இப்போ நம்ம பஜ்ஜியெல்லாம் செய்கிறோம் இல்லைங்களா, பீர்க்கங்காய் பஜ்ஜி செய்யும்போது புளி கொஞ்சம் ஊற்றி சமைக்கிற மாதிரி அதே பேட்டர்ன் தான். நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது பாருங்கள். இதை வந்து தண்ணியை வடிச்சிருவோம்.
இதில் அயன், கால்சியம், பொட்டாசியம் நிறைஞ்சு இருக்குது. இதை நீங்கள் எங்கே கிடைச்சாலும் வாங்கி சமைச்சு பாருங்கள். இது அவ்வளோ சுவையாகவும் இருக்கும். பாருங்கள், அதோடைய நிறம் பொட்டாசியம் கலர் தனியாக தெரியுது பாருங்கள். உப்பு போட்டு அது சூடாக இருக்கும்போதே கடைஞ்சிட்டோன்னா நமக்கு நல்லா மெசிஞ்சிரும். இதை சாப்பிடும்போது மலச்சிக்கல் பிரச்சனையும் நமக்கு குறையுது. கிராமப்புறங்களில் அதிகமாக இது கிடைக்கும். இப்போ சந்தைகள்லையுமே நிறைய கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. இதை எப்போ பார்த்தாலும் வாங்கி சமைச்சு சாப்பிட்ருங்க. நல்லா மெசிஞ்சிருச்சு. இப்போ புளிக்கரைசலை அதில் ஊற்றிடலாம். தேவையான அளவு தான் நம்ம புளி ஊற்றுறோம். புளி ஊற்றி திருப்பி ஒரு ரெண்டு கடைஞ்சிருவோம். நல்லெண்ணெய் தான் ஊற்றுறேன். நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்தம்பருப்பு, வெந்தயம் கொஞ்சம் பவுட்ரு பேட்டர்னில் தான் எப்பயுமே வீட்டில் வச்சுருப்போம். வெந்தயம் வாயில் தட்டுப்படக்கூடாதுன்னு அந்த பவுடரை போட்டுருவோம். பச்சை மிளகா, வரமிளகா, வெங்காயம், கருவேப்பிலை எல்லாத்தையுமே போட்டு நல்லா வதக்குவோம். கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு நம்ம வதக்கணும். கொஞ்சமாக மஞ்சத்தூள். பாருங்கள், கண்ணாடி பதம் நல்லா வந்துருச்சு. இப்போ நம்ம கடைஞ்சி வச்சுருக்கிற சேமந்தண்டு கடைசலை அதில் ஊற்றிடுவோம். சுவையும் மணமும் அப்படி இருக்கும் உங்களுக்கு. இதை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றீங்கன்னா திருப்பி இது எப்போ எங்கே சந்தைக்கு போனாலும் மார்க்கெட்டில் எங்கே பார்த்தாலும் இதை நீங்கள் தேடி கண்டுபிடிச்சி வாங்கிடுவீங்க. இவ்வளோ ஆரோக்கியமான ஒரு கடைசலை நீங்களும் சாப்பிட்டு பார்த்து பயன் பெறுங்க. Thank you for வாட்சிங்.